நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு தெளிவான விளக்கம் சொல்கிறேன். நேற்று வந்து பட்ஜெட்டில் ஆசிரியர் நியமனங்கள் பற்றி சொல்லியிருந்தாங்க. பலருக்கு வந்து குழப்பம், பள்ளிக்கல்வித்துறையா உயர்கல்வித்துறைக்கா அது அப்படின்னு சொல்லிட்டு, உயர்கல்வித்துறைன்னு சொல்லிட்டு பிறகு தானே ஆசிரியர் நியமனங்கள் பற்றி சொல்கிறாங்க, ஆக அது உயர்கல்வித்துறைக்கு தான் அப்படின்னு வந்து நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க. இன்றைய தினகரன் நாளிதழில் வந்து உயர்கல்வித்துறைக்கு எவ்வளவு நிதி, பள்ளிக்கல்வித்துறைக்கு எவ்வளவு நிதி அப்படின்னு சொல்லி தெளிவாக வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் ஒரு விஷயம் வந்து குறிப்பிடலை, சரிங்களா? ஆசிரியர் நியமனங்களை பற்றி இந்த பத்திரிகையில் வந்து குறிப்பிடலை. ஆக அது வந்து பொதுவான விஷயந்தான். உயர்கல்வித்துறைக்கும் சரி பள்ளிக்கல்வித்துறைக்கும் சரி ஆசிரியர் நியமனங்கள் வந்து பொதுவான விஷயமாக தான் சொல்லியிருக்காங்கிறது உங்களுக்கு வந்து இதில் தெளிவாக புரியும். அதுவும் இல்லாமல் உயர்கல்விக்கு வந்து எவ்வளவு ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் ஐயாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தொம்பது கோடி தான். ஆனால் பள்ளிக்கல்வித்துறைக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே ஒதுக்கியிருக்கிறாங்க. ஆக இதிலே வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம், ஆசிரியர் நியமனங்கள் பள்ளிக்கல்வித்துறைக்கு அதிக அளவில் இருக்க போகுது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். அதுலேயும் பள்ளிக்கல்வித்துறைக்கு எது எதுக்கு எவ்வளவு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் தெரிஞ்சுக்கலாம். ஆக உயர்கல்விக்காக ஐயாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தொம்பது கோடி தான், பள்ளிக்கல்வித்துறைக்கு மிக பல மடங்கு அதிக அளவில் ஒதுக்கியிருக்கிறாங்க. ஆசிரியர் நியமனங்களை பற்றி கவலைப்பட தேவையில்லை, நேற்றே வந்து அறிவிச்சிட்டாங்க, சரிங்களா? இருபத்தி ஏழாம் தேதி உறுதியாக ஆசிரியர் நியமனங்களுக்கு எவ்வளவு எவ்வளவு பணியிடங்கள் ஒதுக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து அன்றைக்கி தெரிஞ்சிடும். ஆசிரியர் நியமனம் என்பது பள்ளிக்கல்வித்துறைக்கு மட்டுமல்ல உயர்கல்வித்துறைக்கு இரண்டுக்கும் சேர்ந்து தான் பொதுவாக சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் முக்கியமான விஷயம், நாம் புரிஞ்சிக்க வேண்டியது அப்படி தான். அதனால தான் நான் நேற்றே வந்து சொன்னேன், பொதுவான விஷயமாக அதை வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆசிரியர் நியமனங்களை பற்றி பிஜிடிஆர்பி முதற்கொண்டு ஸ்பெஷல் டீச்சர்ஸ் முதற்கொண்டு அந்த வட்டார கல்வி அலுவலர் பணியிடம் முதற்கொண்டு TET முதற்கொண்டு எல்லாமே வந்து தீர்வுக்கு வரப்போகிற நேரம் வந்துவிட்டது அப்படின்றத வந்து நான் சொல்லிக்க விரும்புகிறேன். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.